நாட்டம்மா மாமா, நாட்டம்மா மாமா, நாட்டம்மா மாமா,
Ranveer, என்ன விஷயம்ப்பா?
எனக்கு வேலை வேணும். ஏதாவது ஒரு வேலை, அதனால எனக்கு காசு கிடைக்கிற மாதிரி.
அட, உனக்கு பணம் தேவைப்படுற அளவுக்கு அப்படி என்னப்பா விஷயம்?
டெல்லி ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வேளை நாளைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா அவங்க மீராவோட அட்மிஷனை நிறுத்திடுவாங்களாம். அப்புறம் மாமா, நான் அம்மா கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன், மீராக்கு ஃபீஸ் கட்டுற பாரத்தை அவங்க மேலே சுமத்த மாட்டேன்னு. மீராவோட ஃபீஸை நானே கட்டணும் மாமா.
நல்லா இருக்கண்ணா, நல்லா இரு. உன்னை நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு கண்ணா. உங்க அம்மாவும் மீராவும் ரொம்ப கொடுத்து வச்சவங்கப்பா, ரொம்ப. ஆனா நான் இருக்கும்போது உனக்கு நீ மீராவோட ஃபீஸ்க்காக எதுக்காகப்பா வேலை செய்யணும்? நீ விடு, நான் ஏற்பாடு பண்றேன்.
இல்லை மாமா, நான் எப்படி உங்ககிட்ட காசாவா?
இங்க பார், நீயும் மீராவும் எனக்கு எந்த சொந்தமும் இல்லையா? நீ இங்கேயே இரு, நான் அப்ப என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன்.
மாமா,
சபாஷ்,
அப்பா இப்ப அந்த Ranveer பையனுக்கு உதவி பண்ண போயிட்டு இருக்காரு. இப்ப நானும் பாக்குறேன் meera எப்படி டெல்லிக்கு போறான்னு. அம்மா.
Ranveer,
என்னது இப்படி ட்ரெஸ் போட்டிருக்க?
நல்லா இல்லையா? எனக்கு எங்க அம்மா இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
எதுக்கு?
நான் உன்கிட்ட சொல்லலையா? எங்க அம்மா அவங்கள மாதிரியே என்னையும் தயார் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ஒன்றும் பிடிக்கல.
ஏன் உனக்கு இது பிடிக்கல?
சும்மா தான், இது உனக்கு நல்லா இல்லை. நீ முதல்ல எப்படி இருந்தியோ அதுவே நல்லா இருக்கு.
போதும் போதும் விடு. மீராக்கும் இந்த மாதிரி போட்டுக்க தெரியாதுல்ல, அப்புறம் உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ஏன் கோவப்படுற? என் மனசுக்கு என்ன படிச்சோ அதுதான் சொன்னேன்.
நான் உன்கிட்ட கேட்டிருக்கவே கூடாது.
அட கௌசல்யா, நான் சொல்றது கேளு.
நான் ஏன் நீ சொல்றதை கேட்கணும்?
இங்கே தானே வச்சேன்.
நீங்க எங்க தேவையில்லாம கஷ்டப்படுறீங்க?
இதை தானே தேடுறீங்க? Check book அந்த மீராவுடைய ஃபீஸ் கட்டுறதுக்காக.
ஆமா
நான் உங்களுக்கு அவ்வளோ சொல்லியும் உங்களுக்கு புரியலல்ல? நீங்க மட்டும்தான் இந்த ஊரோட வள்ளல் பிரபுவா?
மான்சி, நான் ஒன்னும் தானத்துக்காக தரல, கடன் கொடுத்துட்டு இருக்கம்மா. கொஞ்ச நாள் எல்லா பணமும் திரும்ப கிடைச்சிடும்.
பணத்தை யார் திருப்பி கொடுப்பாங்க? அந்த ரத்னாவா? அவளால எப்படி உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்? அவளோட நிலத்துல பாதி அடமானத்துல இருக்கு. அவ வேலை பார்த்து அவ நிலத்தை விடுவிப்பாளா? இல்ல நீங்க அன்பா கொடுத்தா பணத்தை திருப்பி தருவாளா?
மான்சி, மான்சி, இங்க பாரு, இது அந்த பொண்ணோட எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயம். என்னால Ranveer க்கு காசு கொடுக்கறத மறுக்க முடியாது.
ஏன் மறுக்க முடியாது? உங்களுக்கு அவன் உங்க பையன் மாதிரி தெரியறானா? இங்க பாருங்க, உங்களை கேட்டுதான் அவன் அவன் தங்கச்சியை பெரிய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறானா? உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருந்தா ஏதாவது உங்க பசங்களுக்கு செய்யுங்க, அதை விட்டுட்டு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்றீங்க. நீங்க போய் சொல்லிடுங்க, எங்க கிட்ட பணம் இல்லை, எங்களால கொடுக்க முடியாதுன்னு. ஒருவேளை உங்களால சொல்ல முடியலன்னா நானே போய் சொல்றேன்.
மான்சி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நானே போய் சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லிடுறேன். கண்ணா, நான் வந்து இப்பதான் என்னோட கணக்கை பார்த்தேன். காசை ஏற்பாடு பண்ண முடியல. உனக்கு தான் தெரியும்ல, இந்த வாட்டி பயிர் சரியான விலைக்கு போகல. இல்லைன்னா நான்.
பரவாயில்ல மாமா, நான் வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
ஆனா நீ என்னப்பா பண்ணுவ?
தெரியல மாமா, ஆனா ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும்.